Hi friends, welcome to Yashikar. Siragadikka Aasai nine o'clock time slot leadership வாங்கியிருக்காங்க. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது, பெரிய விஷயம். எயிட் எயிட்டீன் வாங்கியிருக்காங்க. எதிர்நீச்சல் சீரியல் இவ்வளோ நாள் வந்து பீட் பண்ணிட்டு இருந்தாங்க. எதிர்நீச்சல் சீரியலை பின்னுக்கு தள்ளி சிறகடிக்க ஆசை வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ் பிடிச்சிருக்காங்க. உண்மையிலேயே ஸ்டோரி தாங்க மெயின் ரீசன். நம்ம சிறகடிக்க ஆசை பயங்கரமாக இப்போ சீரியல்ஸில் எல்லா சீரியல்ஸில் எடுத்துக்கிட்டாலும் இப்போ சிறகடிக்க ஆசை தான் டாப் லெவலில் ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்டோரியோட நல்லா மூவ் ஆகிட்டு இருக்க சீரியல் அப்படின்னு சொல்லணும். எதிர்நீச்சல் வந்து எயிட் வாங்கியிருக்காங்க அர்பன் அண்ட் ரூரலில். நம்மளோட சிறகடிக்க ஆசை எயிட் பாயிண்ட் எயிட்டீன் வாங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஹை வோல்டேஜான ட்ராக்கெல்லாம் அப்கமிங் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஜீவாவோட என்ட்ரி இருக்கா, அதே மாதிரி எதிர்நீச்சல்லையும் பயங்கரமான ட்ராக், மேரேஜ் ட்ராக். அந்த நாலு மருமகள்களும் சேர்ந்து அந்த கல்யாணத்தை நிறுத்துறது அப்படின்னு பயங்கரமான ஒரு ஹை வோல்டேஜான ட்ராக்கோட மூவ் ஆகுது. அந்த மூத்தவர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து எதிர்த்து இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்து அந்த திருமணத்தை நிறுத்துறது அப்படின்ட்டு இங்கேயும் பேக் டு பேக் பயங்கர ஹை வோல்டேஜான ட்ராக்காக போயிட்டுருக்கு. இந்த ஹை வோல்டேஜான ட்ராக்ல எந்த சீரியல் வந்து மறுபடியும் பீட் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியலை. ஆனால் ரொம்ப பெரிய விஷயம், எதிர்நீச்சல் சீரியலை வந்து நம்மளோட சிறகடிக்க ஆசை வந்து பின்னுக்கு தள்ளி எயிட் பாயிண்ட் எயிட்டீன் வாங்கி ஸ்லாட் லீ லீடர்ஷிப் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம். ரீசெண்டான டைம்ஸில் ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு சீரியலாகவும் மாறிடுச்சு எதிர்நீச்சல். கண்டிப்பாக அப்கமிங்லேயும் நல்ல ஒரு ஸ்டோரி லைனோட நல்லா சூப்பராக போகும். இன்னும் வெடிக்கிறதுக்கு நிறைய உண்மைகள் இருக்குது. அப்கமிங் எல்லாமே ஹை வோல்டேஜான ட்ராக் தான். வார வாரம் எல்லாருக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்கோட கொடுக்கறதுக்கு நம்ம சிறகடிக்க ஆசை வந்து ரெடியாக இருக்காங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்ன இப்போ போயிட்டு இருக்க ட்ராக்கை பற்றியும்?